கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே போய்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட்டு சீனில் வந்துட்டு அந்த ஆல்பத்தை வாங்குறதுக்காக அந்த இடத்துல இருக்காங்களே அதான் காமிச்சிட்டு இருக்காங்க. மேடம் நீங்கள் பாட்டுக்கு நல்லவங்க கெட்டவங்கன்னு தெரியாமல் யாருக்கு வேணால் இப்படி ஹெல்ப் பண்ணுறீங்களே, அவங்க ஒரு வேளை உங்ககிட்ட பொய் சொல்லி காசு கேட்டிருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்க, நம்ம உதவி செய்கிறோம்னு நினச்சிட்டோன்னு வச்சுக்கோமே, நம்ம அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு சொல்லிட்டு ஆராயக்கூடாது, அதெல்லாம் நம்ம மனசில் இருக்கக்கூடாது, உதவி செய்கிறோன்ற அந்த எண்ணம் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல, மேடம் உண்மையாகவே நீங்கள் கிரேட் தான், உங்களை கட்டிக்க போகிற பையன் ரொம்ப கொடுத்து வச்ச பையன் அப்படின்னு சொல்ல, அப்படியே நம்ம கேமராமேனோட ஃபோக்கஸ் வந்துட்டு கார்த்திக் போது கார்த்தியவே அப்படியே வந்துட்டு காமிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு ஆல்பம் ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னீங்களா வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்ல, ஆ ரெடி மேடம், நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு ஓகேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிடலாம், ஏதாவது கரெக்ஷன் சொன்னீங்கன்னா ஓகே அப்படின்ற மாதிரி சொல்ல, ரேவதி வந்துட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க, எல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு சொன்னதுமே அமௌண்ட்டு கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போது ரேவதி சொல்கிறாங்க, இதை பேசாமல் மகேஷக்கிட்டே அவங்க அண்ணிக்கிட்டே காமிச்சிட்டு போயிடலாமா, அவங்களும் இதை பார்த்தா சந்தோஷப்படுவாங்களே அப்படின்னு சொல்ல, ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்துட்டு அங்கே தான் போகிறாங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, அங்கே நடந்ததை பற்றி நீங்கள் எதுவும் நினைக்கல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை மேடமே நம்மளை பற்றி தப்பாக நினைக்கல, அதுக்கு மேலே நான் என்ன நினைக்க போகிறேன், ஆனால் யாரோ இதை வேணும்னே தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்கிறாங்க. அடுத்து ஸ்ட்ரெயிட்டாக மாயா அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அங்கே போய் வண்டியில் இறங்குனதுமே மாயாவுக்கும் மகேஷுக்கும் அவங்க வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிருது. ஏன்னா கார் சவுண்டு கேட்டாலே யாரோ வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நடிப்பை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க இல்லையா. அப்படியே அப்புறாணியாக ஒன்றும் தெரியாத மாதிரி அமைதியாக இருக்காங்க. உள்ளே வரது பார்த்ததுமே வாமா ரேவதி வா வா உட்காரு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. கார்த்தி ஒரு மூலையில் அவர் பாட்டுக்கு நின்றுக்கிட்டு இருக்காரு. என்னம்மா திடீர்னு சொல்லாம கொள்ளாம இந்த பக்கம் அப்படின்னு சொல்ல, இல்லை ஆல்பம் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க, அதை வாங்கிட்டு அப்படியே உங்ககிட்டே காட்டிட்டு போலான்னு தான் வந்தோம், அதை பார்த்தா நீங்களும் சந்தோஷப்படுவீங்கல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்பம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. இது சூப்பராக இருக்குது, இந்த ஃபோட்டோ பாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க. அப்போ ஆல்பத்தில் அந்த பர்பிள் கலர் சாரியை கட்டிட்டு மாயா நிற்கிற ஃபோட்டோ ரெண்டு மூணு இடத்துல இருக்குது. அதை பார்த்ததும் மாயா ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ என்னடா இது, இந்த சேலையெல்லாம் பாட்டியை வச்சு நான் அவங்க வீட்டிலேருந்து வாங்கினேனே, இப்போ இந்த சாரியை கட்டிட்டு நான் தான் நிற்கிறேன்னு நினச்சா என்ன பண்ண போறானே தெரியவே இல்லையே, இவன் பார்த்துருப்பானா இல்லையா, ஸ்ட்ரெயிட்டாக இவன் இங்கே தானே வரேன்னு சொல்லி சொல்லியிருக்கா, அப்போ கண்டிப்பாக இவன் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஐயோ பார்த்துருவானோ பார்த்துருவானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அந்த பேப்பரையும் திருப்பும்போது மாயா பயத்திலே இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு அங்கிட்ட இங்கிட்டு திரும்புகிறாங்க, பட் ஆல்பத்தை பார்க்கல, அப்படியே கண்டுக்காத மாதிரி இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு மாயாவுக்கு பக்கு பக்குன்னு ஆயிடுது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ முடிஞ்சிருது. பட் அதுக்கடுத்து என்ன நினச்சின்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும். மாயா வந்துட்டு என்னதான் நான் மாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஆல்பத்தில் உள்ள அந்த இவங்க இருக்கிற அந்த பர்பிள் கலர் சாரீ கட்டி இந்த ஃபோட்டோவை மட்டும் எடுத்துகிட்டு வந்து டட்டு புட்டுன்னு கிழிச்சு நெருப்பெறிகிற இடத்துல வந்துட்டு போட்டுடுறாங்க. அப்போ தான் கார்த்தி வந்துட்டு தற்சமயத்துக்கு ஃபோன் பேசுறதுக்காக வெளியில் வர்றாங்க. அப்போ அந்த ஃபோட்டோ வந்துட்டு மிச்சம் மீதி காற்றுக்கு பறந்து அப்படியே ஓடியாருது. அதை பார்த்தது கார்த்தி என்னடா இது இப்போ ஃபோட்டோ மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா பர்பிள் கலர் சாரீ இருக்கிற மாதிரி இருக்குது, கழுத்து மட்டும் இல்லாமல் இருக்குது. எல்லாத்தையும் தான் மாயா கிழிச்சு போட்டாங்கல்ல. கரெக்டாக வந்துட்டு பார்த்தா கழுத்தை தேடி எடுத்துடுறாரு. ஒட்டி வச்சு பார்த்தா மாயா, ஐயோ இவதானா பொய்யெல்லாம் சொன்னாலே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி யோசித்து பார்க்குறாங்க. இந்த சாரீ என்னோடது இல்லை, நான் தான் அங்கே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மேனேஜர்கிட்ட கொடுத்துட்டு போனேன் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்களே, அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு கார்த்தி அப்படியே ஷாக் ஆகி போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் வேகமா போய் ஹாஸ்பிட்டலில் தான் வந்துட்டு அவங்கக்கிட்ட விசாரிக்கிறாங்க. அப்போ மாயாவை பற்றின எல்லா டீட்டெயிலுமே வந்துட்டு கார்த்திக் தெரிஞ்சிருது டா அங்கே நர்ஸு டாக்டர் மூலயமா. இங்கிட்ட வந்துட்டு மயிலை கூப்பிட்டு தனியாக பேசுகிறாரு கார்த்தி. அந்த மூணாவது எதிரி யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, வெரி குட்பா, எனக்கு தெரியும்ப்பா, நீ எப்படி கண்டுபிடிச்சிடன்னு எனக்கு தெரியும்ப்பா, யார் அது அப்படின்னு சொல்ல அந்த கழுத்து இல்லாத ஃபோட்டோவை கொடுக்குறாங்க. என்னப்பா இது வர மட்டும் தான் இருக்குது, மிச்ச மண்டை எங்கே அப்படின்னு சொல்ல வேமா அந்த மண்டையை வந்துட்டு கார்த்தி இப்படி ஜாயின் பண்ண மயிலும் வந்துட்டு ஷாக் ஆயிடுறாரு. எப்பா இது மகேஷோட அண்ணி மாயா தானே அப்படின்னு சொல்ல, ஆமாம் அவங்க தான் இது எல்லா வேலையும் பார்த்தது அப்படின்னு சொல்ல, எப்பா எனக்கு ஒன்றுமே புரியல, என்னப்பா நடக்குது, இவ எதுக்குப்பா தேவையில்லாத இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, அது மட்டும் கிடையாது இவங்க ப்ரெக்னெண்ட்டாக வேற இருந்து கலைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதை கேட்டது கூட கொஞ்சம் மயிலுக்கு ஷாக் ஆயிடுது. ஹஸ்பண்ட் இறந்துட்டா சொன்னாங்க, அப்படி இருக்கும்போது எப்படி ப்ரெக்னென்ட் ஆயிருப்பாங்கன்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அதை பார்த்தீங்க வீடியோ முடிஞ்சிருச்சு.